ஒரு நாம் கேட்காத ஒரு கண்ணனுடைய கதைங்க இது. இந்த க அந்த கதையை நாம் கேட்டது கிடையாது. இந்த கதை ரொம்ப அழகான கதை. என்ன கதைன்றது நிச்சயமாக நீங்கள் கேளுங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்ன கதைன்றதை பார்க்கலாம். கிருஷ்ணருக்கு பசுவின் சாணம், எப்படி பசுவின் சாணம் கிருஷ்ணருக்கு போச்சு அப்படின்னு. அர்ச்சகருக்கு மூதாட்டியுடன் விசேஷ பரிவு உண்டு. அந்த கோயிலுக்கு ஒரு பெரியம்மா பெரியவங்க வருவாங்க. பல்லாண்டுகளாக தினமும் ஆலயக்கு வருபவள். அர்ச்சகர் பிரியத்தோடு கேட்டார், பாட்டி இன்று என்ன வேண்டிக் கொண்டாய் என்று. நேற்று என் கண்ணன் நிறைய வெண்ணெய் சாப்பிட்டு விட்டான். கண்ணன் அருளால் இந்த வெண்ணெயெல்லாம் அவனுக்கு ஜீரணமாக வேண்டும் என்று வேட்டி வேண்டிக் கொண்டேன். அர்ச்சகர் சிரித்தார். அதில்ல பாட்டி, உனக்காக ஏதாவது வேண்டிக் கொண்டாயா? எனக்கென்ன வேண்டி இருக்கிறது? போ போகிற கட்டை என் பிள்ளை கண்ணன் சௌக்கியமாக இருந்தால் போதாதா? ஏராளமான பேர் அது வேண்டும் இது வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றார்கள். கண்க கண்ணன் வலது கரத்தை உயர்த்தி உயர்த்தி ஆசீர்வாதம் செய்து கொண்டே இருக்கிறான். அவனது வல வலது கை வலிக்காதோ? அவர்கள் தங்களுக்காக வேண்டுதலை கொஞ்சமாவது நிறுத்தினால் தானே அவன் தன் கைக்கு சற்று ஓய்வு கொடுக்க முடியும். ஏற்கனவே பாஞ்சாலிக்கு புடவை வழங்கியும் அர்ஜுனனுக்கு தேரோட்டியும் அவன் கை வலித்து இருக்குமே என்றாள் பாட்டி. புல்லாங்குழல் அதிக வாசித்ததால் அவன் என்றாலும் என்றாலும் ஓயாமல் அதை கையில் பிடித்து உதட்டருகே வைத்து ஊதி கொண்டிருந்தால் அந்த கரம் என்ன ஆவது? அது வலிக்காதா? இதையெல்லாம் யாராவது நினைத்து பார்க்கின்றார்களா? இவற்றை கொஞ்சம் நிறுத்திவிட்டு ஓய்வெடு என்றால் இவன் கேட்பதே இல்லை. நம் பேச்சை அவன் எங்கே கேட்கின்றான்? இந்த பேச்சைத்தான் கீதை என்று உலகம் கொண்டாடி கொண்டிருக்கிறது. நான் அவனிடம் எனக்கென்று எதுவும் வேண்ட மாட்டேன். எனக்கு வலக்கரம் உயர்த்தி ஆசி கூறி அவனால் அவன் கை வலி இன்னும் சற்று கூட வேண்டாம். அர்ச்சகர் பாட்டியின் பேச்சை கேட்டு ரசித்தார். கண்ணனை இவ்வளவு உண்மையாக நம்புகிறாள் இவள், படிப்பறிவில்லாத ஏழை கிழவி. ஆனால் எத்தனை பக்தி! நான் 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 தினமும் கோயிலுக்கு வரேன், ஆனால் என் கண்ணன் காதில் சாணத்தை அப்புகின்றவன் என் எப்படி பக்தி பக்தி செய்வது என்பதை இந்த பாட்டியிடம் கற்றுக்கொள்ளட்டும். ஆலயர் ஆலய கதவை பூட்டினார். அவங்க பாட்டியுடைய ஒரு சாணம் கண்ணனுடைய காதில் இருக்குது. மூதாட்டி கண்ணனை நமஸ்கரித்து விட்டு தளர்ந்த நடையோடு வீடு போய் சென்றார். அன்றிரவு அர்ச்சகர் கண்ணனது காதோர சாணத்தின் மர்மம் அறியாமல் புரண்டு புரண்டு படுத்து கொண்டே இருந்தார். பின் எப்பொழுது தூங்கினார் என்று தெரியவில்லை. கலகல கலகல என்று நகைத்து கொண்டே கண்ணன் அவர் சொப்பனத்தில் வந்தார். அர்ச்சகரே, உன் பக்தியில் எந்த கோளாறும் இல்லை. என் காதில் ஒட்டிக்கொள்ளும் சோ சாணம் நீங்கள் எனக்கு சாத்தும் சந்தனத்தை விட புனிதமானது. அதன் மகிமையை அறிய இப்பொழுது உங்கள் உடலை விட்டு விலகி சூட்சம சரீரம் தருகிறேன்.
தருகின்றேன். முதா மூதாட்டியின் இல்லத்திற்கு சென்று நடப்பதை பாருங்கள். பிறகு மறுபடி உடலுக்குள் நீங்கள் வந்து விடலாம். மறுகணம் அர்ச்சகர் உடல் கட்டையாக கிடக்க அவரது சூட்சம சரீரம் வெளியே சென்றது. மூதாட்டி இல்லத்தில் கதவை திறந்து சாளரத்தின் வழியாக நுழைந்து அர்ச்சகர் மூதாட்டியின் நடவடிக்கையை கவனித்தார். பாட்டி இரவு தாமதமாக உறங்கப் போனாள். அதற்கு முன் தோத்திரங்களை சொன்னபடியே அடுப்பை சாணத்தால் மெழுகினாள். மெழுகிய பின்னரும் கொஞ்சம் சாணம் அவள் கரத்தில் எஞ்சியிருந்தது. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் என்று மனப்பூர்வமாக வாய்விட்டு சொன்ன அவள் சாணத்துருக்கை சா சாளரத்தின் வழியே வீசினாள். என்ன ஆச்சரியம்! அர்ச்சகரின் சூட்சம சரீரம் பார்த்து கொண்டே இருக்கும் போதே சாணம் பூட்டிய கோவிலின் உள்ளே புகுந்து கண்ணன் காதில் ஒட்டி கொண்டது. நன்கு உறங்கிய அவள் அதிகாலை மெல்ல கண் விழித்தாள். கண்ணா, நீ நன்றாக தூங்கினாயா? நேற்று குளிர் அதிகம், போர்வை போர்த்தி கொண்டு தானே தூங்கினாய் என்றவாறு தன் பாயையும் போர்வையும் மடித்து வைத்தாள். வாய் கொப்பளித்து முகத்தை தூய்மை செய்து கொண்டு வந்தாள். தண்ணீர் இன்று குளிர்ச்சியாக இருக்கிறது கண்ணா, உடம்புக்கு ஆகாது. நீ வெது வெதுவென்று முகம் கழுவி முகம் கழுவிக்கொள். இன்று உனக்காக புள்ளி போட்டு கோலம் போட போகின்றேன் என்று பாட்டி கோலமாவோடு வாசலுக்கு வந்தாள். ஒவ்வொரு புள்ளி வைக்கும் போது கிருஷ்ணா முகுந்தா முராரே என்று கண்ணன் திருநாமத்தை சொல்லிக்கொண்டே புள்ளி வைத்தாள். பின் கண்ணனை பற்றிய தோத்திரங்களை சொல்லியவாறே இழை இழுத்து கோலம் போட்டாள். தொடர்ந்து தோத்திரங்களை சொன்னபடி அடுப்பு மூட்டி சமைக்கலானாள். உறக்கம் கலைந்து எழுந்தார் அர்ச்சகர். நடந்தது எல்லாம் கனவா இல்லை நனவா? என் இன்றும் கோயிலுக்கு போனார். கண்ணன் சிலையின் காதுகளில் ஒட்டியிருந்த சாணத்தை பார்த்ததும் அவரது மனத்தில் மக மகிழ்ச்சி தழுத்தழுத்தது. அதை அதை உன்னதமான பிரசாதம் என்று கருதி வாழை இலையில் மடித்து இடுப்பு வேட்டியில் சொருகிக் கொண்டார். அன்று மாலை மூதாட்டிக்காக காத்திருந்தார். ஆனால் அவள் வரவில்லை. அன்றிரவும் அவர் சொப்பனத்தில் கண்ணன் வந்தார். அர்ச்சகரே, நீங்கள் எடுத்து வந்த சாணம் உன்னதமான பிரசாதம். ஜாக்கிரதையாக வைத்து கொள்ளுங்கள். இனி அது கிடைக்காது. ஏன் என்று வியப்போடு கேட்டார். நாளை அவள் ஆன்மா என்னை வந்து சேர்கின்றது. இன்று அவளுக்கு உடல் நலமில்லை. அதனால் தான் அவள் கோயிலுக்கு வரவில்லை. நாளை அதிகாலையில் கோயிலுக்கு வருவதற்கு முன்பாகவே நீங்கள் அவள் இல்லம் செல்லுங்கள். அங்கே மக்கள் கூடியிருப்பார்கள். மற்றவர்கள் தெரியாத காட்சிகள் உங்களுக்கு மட்டும் தெரியும். சுயநலமின்றி தாய் பாசத்தோடு என்னை நேசித்த அவள் பக்தியின் பெருமையை நாளை முழுமையாக புரிந்து கொள்வீர்கள். அர்ச்சகர் திடுக்கிட்டு எழுந்தார். பின் உறக்கம் பிடிக்கவில்லை. மறுநாள் காலை மூதாட்டியின் இல்லத்துக்கு விரைந்தார். கூடியிருந்த மக்களை விலக்கியவாறு உள்ளே சென்றார். பாயில் அவர் உடல் கிடத்தப்பட்டு இருந்தது. அவள் ஆன்மா அப்பொழுதுதான் உடலை விட்டு பிரிந்து இருந்தது. அந்த ஆன்மாவை அழைத்துச் செல்ல விண்ணில் இருந்து புஷ்பக விமானம் வருவது அவர் கண்ணுக்கு மட்டும் தெரிந்தது. கிழவியின் ஆன்மா பேசிய பேச்சை அவர் கேட்டார். இந்த புஷ்ப புஷ்பக விமானம் அந்தஸ்து எல்லாம் ஏழை கிழவியான எனக்கு எதற்கு? என் பிள்ளை கண்ணனை எப்பொழுதும் பார்த்து கொண்டிருந்தால் அது போதும் எனக்கு. மூதாட்டியின் சுயநலமற்ற பக்தியின் முன் நிற்க வெட்கப்பட்டது புஷ்பக விமானம். கண்ணன் ஆலய சுவரில் மோதி தூள் தூளாக போனது. மூதாட்டியின் ஆன்மாவை தேடி கண்ணனே வந்தான். என் தாயல்லவா நீ? எப்பொழுதும் நீ சொல்வதை கேட்டு அதன்படி நான் நடக்க வேண்டுமே என்ற கண்ணன் அந்த ஆன்மாவை இரு குண்டலமாக்கி தன் செவிகளில் அணிந்து கொண்டான். குண்டலங்கள் தாய் பாசத்தோடு அவன் செவிகளில் பேசத் தொடங்கின. அர்ச்சகர் தன் இல்லத்திற்கு சென்று குளித்துவிட்டு அவசர அவசரமாக கோயிலுக்கு சென்றார். கண்ணன் விக்கிரகத்தை வியப்போடு பார்த்தார். எந்த இடத்தில் சாணி துணுக்கு நாள்தோறும் இருக்குமோ அந்த இடத்தில் இப்பொழுது அழகிய இரு குண்டலங்கள் காணப்பட்டது. சுயநலம சுயநலமற்ற அந்த கிழவியின் பக்தியை அங்கீகரித்து கண்ணனை வணங்கி அவரது கண்களில் கண்ணீர் பெருகியது. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.